தியானத்திற்கு முக்கியமானது அமரும் நிலை எந்த முறையிலும் அமர்ந்து கொள்ளலாம் நமக்கு சௌகரியமான முறையில் அதே சமயத்தில் அசைவின்றி ஒரே இடத்தில் அமர்ந்து கொள்வது முக்கியம் தரையில் அமர்ந்து கொண்டோ அல்லது நாற்காலியில் அமர்ந்து கொண்டோ தியானம் மேற்கொள்ளலாம் நமக்கு எந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு தியானம் செய்ய வசதியாக உள்ளதோ அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு தியானம் செய்யலாம் வசதியாக உட்கார்ந்து கொள்ளுங்கள் கால்களை சப்பனமிட்டுக் கொள்ளுங்கள் இரண்டு கைகளின் விரல்களை சேர்த்துக் கொள்ளுங்கள் இப்பொழுது கண்களை மெதுவாக மூடுங்கள் அமைதியாக சகஜமாக உட்காருங்கள் உங்கள் முழு உடலையும் லேசாக்கிக் கொள்ளுங்கள் மனதையும் லேசாக்கிக் கொள்ளுங்கள் பின்னி விரல்களை கோர்த்த நிலையில் நமக்கு ஒரு சக்தி வளையம் உருவாக்கப்படுகிறது கண்கள்தான் நம் மனதின் கதவுகள் அதனால் கண்களை மூடிய நிலையில் இருத்தல் அவசியம் மந்திரம் உச்சரிப்புகள் வேறு உச்சரிப்புகள் மனதின் வேலை அதனால் இவைகளை நிறுத்த வேண்டும் நம்முடைய உடல் முற்றிலும் சகஜ நிலையில் இருக்கும் பொழுது நமது உள்ளுணர்வு அடுத்த நிலைக்கு பயணம் செய்யும் மனம் அறிவாற்றல் மனம் என்பது வேறு ஒன்றுமில்லை அது எண்ணங்களின் புதையல் நமது எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்றவாறு எண்ணற்ற கேள்விகள் தெரிந்தோ தெரியாமலோ நமது மனதிற்குள் எழுந்தபடியே இருக்கும் மனதை அறிவாற்றலை கடந்த நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் நாம் நமது மூச்சு காற்றை கவனிக்க துவங்க வேண்டும் நமது ஆன்மாவின் இயற்கையான குணம் கவனித்தல் இதனால் நாம் நமது மூச்சுக்காற்றை கவனிக்க துவங்க வேண்டும் மூச்சு விடுவதை ஒரு செயலாக எண்ணி செய்யக்கூடாது காற்றை உள்ளே இழுப்பதும் வெளியே விடுவதும் நமக்கு தெரிந்து நடக்கக்கூடாது மூச்சுக்காற்றை சுவாசிப்பதும் வெளியேற்றுவதும் தன்னிச்சையாக நடைபெற வேண்டும் நம்முடைய இயற்கையான சுவாசத்தை கவனித்தல் மட்டுமே போதுமானது இதுதான் நம் எண்ணங்கள் சிதறாமல் இருக்க சிறந்த வழி எண்ணங்களுக்கு பின் ஓடாதீர்கள் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் எண்ண அலைகளுக்கும் இடம் கொடுக்காதீர்கள் எண்ணங்களை தவிர்த்து விடுங்கள் நம்முடைய சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள் இயற்கையான சுவாசத்தை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்கள் சுவாசத்துடன் மட்டுமே இருங்கள் அப்பொழுது நமது எண்ண அலைகளின் அளவுகள் குறையும் மெதுவாக நமது சுவாசத்தின் அளவு குறைந்து சிறியதாகிவிடும் இறுதியில் சுவாசத்தின் அளவு மிகவும் குறைந்து நம் புருவங்களுக்கு இடையே ஒரு ஒளிக்கீற்றை போல திடப்படுத்திக் கொள்ளும் இந்நிலையில் ஒருவருக்கு சுவாசமும் இருக்காது எண்ணங்களும் இருக்காது எண்ணங்களற்ற நிலையில் இருப்பார் இந்த நிலையைத்தான் முழுமையான முக்தி நிலை என்றோ அல்லது எண்ணங்கள் அற்ற நிலை என்றோ கூறுகிறோம் இதுதான் தியான நிலை இந்த நிலையில்தான் பிரபஞ்ச சக்தி அருவி போல் நமக்குள் பாயும் தியானம் அதிகமாக செய்வதன் மூலம் நமக்கு பிரபஞ்ச சக்தி கிடைக்க கிடைக்கப்பெறும் பஞ்ச சக்தி உடல் முழுவதும் சக்தி வடிவத்தின் மூலமாக பாயத்துவங்கும் துவங்கும் இதை தெய்வீக வடிவம் என்றும் கூறலாம் எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள் அல்லது சக்தி குழாய்கள் கொண்டு உடல் முழுவதும் இந்த சக்தி வடிவம் வடிவமைக்கப்படுகிறது இந்த சக்தி குழாய்கள் அனைத்தும் உச்சந்தலையிலிருந்துதான் தொடங்குகின்றன இந்தப் பகுதியை பிரம்மரந்திரம் என்றும் கூறுவர் இந்த சக்தி குழாய்கள் நம்முடைய உடல் முழுவதும் செடிகள் வேர்கள் மற்றும் இளம் கிளைகள் போல பரவி கிடக்கும் சக்தி வடிவம் நம் வாழ்க்கையின் அடிப்படை வடிவம் சக்தி வடிவம் தான் நம்முடைய எல்லா செயல்களுக்கும் மூல காரணம் ஏன் நாம் வாழ்வதற்கும் அதுதான் மூலம் நம்முடைய சக்தி வடிவம் ஆழ்ந்த உறக்கத்திலும் தியானத்திலும் பிரபஞ்ச சக்தியை பெறுகிறது இந்த சக்தியைத்தான் நமது உடலும் மனமும் தனது அன்றாட பணிகளான பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் யோசிப்பதற்கும் மற்ற செயல்களுக்கும் பயன்படுத்திக் கொள்கிறது இந்த செயல்கள் அனைத்தும் நாம் கொள்ளும் பிரபஞ்ச சக்தியின் அடிப்படையில் வைத்துத்தான் நடைபெறுகிறது நமக்குள் நாம் பெற்றுக்கொள்ளும் பிரபஞ்ச சக்தியின் அளவு நமது எண்ணங்களை பொறுத்ததுதான் எண்ணங்கள் அதிகமாக இருந்தால் பிரபஞ்ச சக்தி பாயும் அளவு குறைக்கப்படுகிறது நமது எண்ணங்கள் தான் பிரபஞ்ச சக்தியின் பாய்ச்சலுக்கு தடுப்பு சுவர் போடுகிறது சக்தியின் வருகை குறைய குறைய நமது நாடிகள் அல்லது சக்தி குழாய்கள் பழுதடைகிறது இதன் காரணமாக புலப்படாத வெற்றிடம் நம் சக்தி வடிவத்தில் தோன்றுகிறது இது நாளடைவில் நம்முடைய உடலில் நோயாக மாறும் மொத்தத்தில் நம்முடைய உடலில் தோன்றும் அனைத்து நோய்களுக்கும் மூல காரணம் நம் உடலில் போதிய அளவு பிரபஞ்ச சக்தி இல்லாததுதான் தியானத்தின் மூலம் அபரிவிதமான பிரபஞ்ச சக்தியை நாம் பெறுவோம் இந்த சக்தி சக்தி குழாய்கள் மூலம் நம்முடைய சக்தி வடிவம் முழுவதும் பாய்கிறது அதிகமாக பாயும் பிரபஞ்ச சக்தி நம்முடைய சக்தி குழாய்களை சுத்தப்படுத்தி அதற்குள் ஏற்பட்டிருக்கும் வெற்றிடத்தை தகர்த்தெரிகிறது நமது வெற்றிடங்கள் சுத்தப்படுத்தப்பட்டால் நம் நோய்களிலிருந்து நாம் வெளிவரலாம் அபரிவிதமான பிரபஞ்ச சக்தி நம் பிரம்மரந்திரத்தில் பாயும் பொழுது நம் தலைப்பகுதியில் ஒரு அழுத்தத்தை உணரலாம் அல்லது நம் உடல் முழுவதும் விடுகிறது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் உள்ள சக்தி குழாய்கள் சுத்தப்படுத்தப்படும் பொழுது அந்த குறிப்பிட்ட பகுதியில் ஒருவித அரிப்புத்தன்மையோ வலியோ ஏற்படக்கூடும் சில சமயங்களில் உடலின் பல்வேறு பகுதிகளில் நமக்கு வலி ஏற்படும் இந்த வலிகளுக்கு எந்தவித மருந்தும் எடுத்துக் வேண்டாம் மேலும் அதிகமான தியானம் மேற்கொள்வதன் மூலம் இந்த வலிகள் காணாமல் போகும் தியானத்தின் மூலம் நாம் அதிக பிரபஞ்ச சக்தியை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள நம்முடைய உடல் உபாதைகளிலிருந்தும் மன அழுத்தத்திலிருந்தும் நாம் வெளிவரலாம்